Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு மீனா செந்தில் கிட்ட சண்டை போட்டுட்டு கிச்சன்ல வந்து கோவத்துல அதிர்ஷ்டத்தை சாப்பிட்றாங்க. இதை பார்த்த கோமதி பசிக்குதா, ஏதாவது செஞ்சு தரட்டுமான்னு கேக்குறாங்க. மீனா வேணா அத்தா, கோவமா வருது, ஸ்வீட் சாப்பிட்டா சரியாயிடும், என்னை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, நீங்களும் என்னை திட்ட போறீங்களான்னு கேக்குறாங்க. கோமதி அவன் தான் பேசுறானா, நீயாவது விட்டு கொடுத்து போலாம்லன்னு சமாதானப்படுத்துறாங்க. அண்ட் கதிரும் ராஜியும் உள்ள சண்டை போடுறாங்க. இந்த சத்தத்தை கோமதியும் மீனாவும் கேக்குறாங்க. கதிர், நீ ஏண்டி திருச்செந்தூருக்கு வந்த, உன்னாலதான் சரவணனுக்கு கல்யாணமே ஆகல, எங்களோட நிம்மதியே போச்சுன்னு சொல்றாரு. ராஜி, ஆமா நான் அந்த கேவலமான நம்பி வந்தது தப்புதான், ஒத்துக்கிறேன். ஆனா நான் பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிக்கட்டும்னு விட்டுட்டு போக வேண்டியது தானே, எதுக்கு என்னை கல்யாணம் பண்ணன்னு கேக்குறாங்க. இதை கேட்ட மீனா திருச்செந்தூர் பத்தி பேசுறாங்க, வாங்கத்த போலான்னு கோமதி கூட்டிட்டு போறாங்க. கோமதி போய் கதவை தட்டி கதிரை கூப்பிடுறாங்க. ராஜி கோவமா கதவை திறந்து கோமதியை உள்ள இழுக்கிறாங்க. கோமதி எதுக்கு தூங்காம சண்டை போடுறீங்கன்னு கேக்குறாங்க. ராஜி, எல்லாத்துக்கும் காரணமே நீங்க தான், உங்களை யார் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னதுன்னு கேட்க கோமதி நீ நல்லா இருக்கணும் தானேன்னு சொல்றாங்க. ராஜி, இப்ப மட்டும் நான் நல்லா இருக்கேனா, நான் இது வரைக்கும் உங்ககிட்ட பேசுறதே இல்லை, அங்க என்னை பார்த்த உடனே நீங்க போயிருக்க வேண்டியதானே, எங்களுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னு கேக்குறாங்க. கோமதி, அன்னைக்கு நீ சாக போறேன்னு சொன்னலன்னு சொல்ல ராஜி, தினம் தினம் இப்படி சாகிறதுக்கு ஒரு டே செத்து போயிருக்கலாம், உங்க அண்ணன் மானத்தை காப்பாத்த எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, அவன் என்னடானா எப்ப பார்த்தாலும் குத்தி காமிச்சிட்டே இருக்கான்னு சொல்றாங்க. கோமதி ஏன்டா இப்படி பண்றேன்னு கேக்குறாங்க. கதிர், சரண் அண்ணன் பாவம், அப்பா என்னாலதான் தலை குனிஞ்சு நடக்கிறாரு, அதுக்கு எல்லாமே நீதாமா காரணம், உன் அண்ணனுங்களை பத்தி யோசிச்சு எங்களை விட்டுட்ட அப்படித்தானே, அதுக்கு நீ உங்க அண்ணன் வீட்டுக்கே போக வேண்டியது தானே, என்னால முடியல இங்கிருந்து போன்னு சொல்றாரு. கோமதி, சரவணனுக்கு கல்யாணம் கண்டிப்பா நடக்கும், அவனை பத்தி யாரும் கவலைப்படாதீங்கன்னு ராஜி கிட்ட கதிர் சரவணன் மேல இருக்கிற பாசத்துல அவன் அப்படி பேசுறான், நீ அமைதியா இருன்னு சொல்லிட்டு போறாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.